உலகில் பெண் வர்க்கம் நூறு கோடியாம், அதிலே நீ யாரடி? சருகாய் அன்பே நான் காத்திருக்கிறேன், எங்கே உன் காலடி? மணி சரி பார்த்து தினம் வழி பார்த்து இரு விழிகள் தேய்கிறேன்.
நீ வருவாயென, நீ வருவாயென.
பார்த்து.
அக்கா, நான் கனவு கண்டது நிறைவேறிட்டு. ரொம்ப சூப்பரா இருந்துக்கா. ஆபீஸ்னே சொல்ல முடியாது, அவ்வளவு பெரிய ஆபீஸ், ரொம்ப கிராண்டா இருந்து. ரிசப்ஷனை பார்க்கணுமே, எப்பா என்ன பிரம்மாண்டமா இருந்து. ரிசப்ஷன்ல ஒரு இங்கிலீஷ்காரன் வச்சிருக்காங்க. அவன்கிட்ட எது பேசினாலும் நம்ம ஃப்ளோவா இங்கிலீஷ்ல பேசினாலும் அவனுக்கு புரியும். இல்லாட்டா அவன் காது கேட்காத மாதிரி உட்காந்துடுவான். நானும் அப்படிதான் போனேன். நல்ல வேளை எனக்கு தெரிஞ்ச ஒரு அக்கா இருந்ததுனால அந்த அக்கா வந்து இங்கதான் இன்டர்வியூ வான்னு கூட்டிட்டு போனாங்க. நல்லா இருந்து ஆபீஸை பார்க்க அவ்வளவு ராயலா இருந்துச்சு. இந்த மாதிரி கம்பெனில சும்மா வேலை பார்த்தா கூட கெத்து தான்.
ஏ அப்படியா? ஆ வாழ்த்துக்கள். நானும் கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டே இருந்தேன், கடவுளே என் தங்கச்சி பிடிச்ச மாதிரி இருக்கணும், இந்த வேலை ஆபீஸும் உங்களுக்கு எதிர்பார்த்த மாதிரி இருக்கணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டே இருந்தேன். <laughs> பாத்தியா, கடவுள் தான் உனக்கு கரெக்டான இடத்த அனுப்பி வச்சிருக்காரு.
ஆமாக்கா, நீ கும்பிட்டனாலதான் எனக்கு நல்ல வேலையே கிடைச்சிருக்கு போல. நான் எதிர்பார்த்த மாதிரியே இருக்கு. ரொம்ப சந்தோஷமா இருக்குக்கா. அக்கா, எனக்கு ரொம்ப வேலையில இருக்காதுன்னு தோணுது. நான் என்ன ஒரு ஆள் இன்டர்வியூ எடுத்தாரேன், அவருக்கு பர்சனல் செக்ரட்டரி வேணுமா, என்னோட சர்டிபிகேட் எல்லாம் பார்த்தாரா, ரொம்ப டேலண்டான வேலை தான் தெரியுது அப்படின்னாரு. என்ன ஒண்ணு, பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட்லாம் உனக்கு அவ்வளோ இல்ல. அந்த ஆஃபீஸ்ல ஒன் வீக் அதான் சொல்லி கொடுப்பாங்க. முத பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட் தான், அப்புறம் செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் தான். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஒரு வாரம் நம்ம கத்து கொடுத்து அதுலயும் ஓகே ஆனாதான் அவங்க அடுத்த ஸ்டெப்புக்கே அனுப்புவாங்களாம். இதை நீ கன்ஃபார்ம் பண்ணி நல்லா கிளியரா படிச்சுட்டு வந்துட்டேன்னா பர்சனல் செக்ரட்டரியாவே நான் போட்டுக்கிறேன்னு சொல்லிட்டாரு.
அடேங்கப்பா, பாருடா என் தங்கச்சில, என் தங்கச்சி ஒரு விஷயத்த நினைச்சா அதை அடையாம விடவே மாட்டா. பத்தியா, நீ எவ்வளவு கம்பெனிஸ் வந்துச்சு, அதெல்லாம் எனக்கு பிடிக்கல பிடிக்கலன்னு சொன்ன. இப்ப பாரு உனக்கு பிடிச்ச மாதிரி இருக்கு பத்தியா. அதான் நம்ம எந்த ஒரு விஷயத்த நினைச்சு கடைசியில கான்பிடன்ஸா இருக்கமோ அந்த விஷயம் நம்ம கை கொடுன்னு சொல்லுவாங்க.
என்னக்கா உனக்கும் வேலை கிடைச்சிட்டு போல இருக்க, ரொம்ப சந்தோஷமா இருக்க. எந்த ஆபீஸ், எவ்வளவு சேலரி?
என்னது, உனக்கும் வேலை கிடைச்சிருக்குண்ணா? அப்போ உனக்கும் வேலை கிடைச்சிருக்கு அப்படிதானே? எந்த ஆபீஸ்டா, என்ன வேலை? எனக்கு எஸ்என் குரூப்ஸ்னு ஒரு கம்பெனி கேள்விப்பட்டிருப்பியே, ரொம்ப பெரிய கம்பெனி. அங்க என் ஃப்ரெண்டு மூலமா நான் போனேன், இன்டர்வியூல செலக்ட் ஆயிட்டேன். ஒன் வீக் ட்ரைனிங், அதுக்கப்புறம் டைரக்டா பர்சனல் செக்ரட்டரி வேலை. Monthly twenty five thousand salary தெரியுமா? நான் இருக்கிறத பொறுத்தான் அப்புறம் சேலரி இன்க்ரீஸ் பண்ணுவாங்க. உனக்கு என்ன வேலைடா?
அக்கடை டிரைவரா ஜாயின் பண்ணிருக்கேன்னு சொன்னா கண்டிப்பா கத்துவா, அம்மாட்டையும் சொல்லி கொடுப்பா, இந்த வேலைக்கு போவாதேன்னு ஒத்த கால்ல நிப்பா. நமக்கு இப்ப தேவை ஒரு வேலை. உம் நம்ம படிச்சது பிஎட், எந்த ஸ்கூல்ல போனாலும் ஸ்டார்டிங் செவன் தான் தரேன்னு சொல்றாங்க. அதை வச்சு நம்ம என்ன பண்ண முடியும்? அது மட்டும் இல்ல, ஓகே போலான்னா கூட அப்பாவுக்கு வேலையும் நம்ம கூட மறந்து பார்க்க வேண்டியதா இருக்கு. ரெண்டு வேலையும் பார்க்கணும், சேலரியும் நிறைய வேணும்னா டிரைவிங் வேலை போறதுக்கு ஒன்றும் தப்பு இல்லையே. அக்கடை ஏதாவது அக்கௌண்ட்ஸ்னு சொல்லிடுவோம்.
என்னடா யோசிச்சுட்டே இருக்க? என்ன வேலை சொல்லு. அவ்வளவு பெரிய வேலையா கிடைச்சிருக்கு. ஃப்ரைட் ரைஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்க மாதிரி இருக்கு, நல்ல வாசமா வேற இருக்கு. என்ன வேலை சொல்லி தொலை.
அக்கா இன்னொரு கம்பெனில அக்கௌண்ட் செக்ஷன் கூப்பிட்டுருக்காங்க. அக்கௌண்ட் ஃபுல்லா நான் தான் பாக்கணும். வீட்ல இருந்து பாத்துக்கலாம், அங்க இருந்து பாத்துக்கலாம். டைமிங் பத்தி பிரச்சனை இல்ல. ஒன்பதுக்கு போயிட்டு ஈவினிங் அஞ்சு மணிக்கெல்லாம் வந்துடலாம். இடையில கூப்பிட்டா போகணும், அவ்வளவுதான். சேலரி பரவாயில்லக்கா, பதினஞ்சாயிரம் கொடுக்காங்க ஸ்டார்டிங். போக போக நல்லா இன்க்ரீஸ் பண்ணுவாங்களாம். எனக்கு பிடிச்சிருக்கு. ஏன்னா அப்பாவும் பாவும் ஒத்தியில கஷ்டப்படுறாரு. எப்படியும் அப்பா கூட காலையில கொஞ்ச நேரம் இருக்கணும், ஈவினிங் கொஞ்சம் இருந்தாதான் அப்பாவால முடியும். வயசாயிட்டுல, அதான் இந்த வேலை சூஸ் பண்ணிருக்கேன். அதனால திட்டிடாத, உன் படிப்புக்கு ஏத்த வேலை பார்க்கலே வைக்கிறேன்னு அதுவும் எழுதி எடுத்து போட்டிருக்கேன். எனக்கு தக்கன வேலை வந்தா கண்டிப்பா நான் போவேன்.
டேய், நீ படிச்சது பிஎட்டா அக்கௌண்ட்ஸுங்க ரெண்டுக்கும் சம்மந்தமே இல்லையே. படிச்ச படிப்புக்கு ஏத்த வேலைக்கு போகணும் உனக்கு அறிவே இல்லையடா. எத்தனை மட்டும் சொல்லியிருக்கேன். நீ இப்ப வேலைக்கு போய் தான் இங்க நல்லா இருக்கு. அப்பா கூட கொஞ்ச நாள் இரி, உனக்கு தக்க நல்ல வேலை வந்தா போ. இங்க பாரு, நீ ஆரம்பத்துல இந்த வேலை இல்ல அந்த வேலை செஞ்சுக்கலாம் அப்படின்னு போனேன்னு வையேன், கடைசி வேலை வர எந்த வேலை கிடைச்சாலும் நம்ம பாத்துக்கலாம்னு மைண்ட் செட்டிங் தோணும். நம்ம எப்பவுமே படிச்ச வேலைக்கு தக்கன வேலைக்கு போகணும். அப்பதான் அந்த படி படிப்புக்கே ஒரு மதிப்பு இருக்கு. என்ன பத்தியா, எனக்கு எத்தனை வேலை கிடைச்சிச்சு. எட்டாயிரம் ரூபாய் சேலரி இருந்து பதினஞ்சாயிரம் ரூபாய் சேலரி இருந்து நேத்துக்கு நேத்து போன இன்டர்வியூ கூட பதினெட்டாயிரம் ரூபாய் சேலரி தரேன்னாங்க. எனக்கு பிடிக்கலையே, ஆபீஸ் ஒரு நீட்டா இல்ல, சேலரி தந்து எதுக்கு, நம்ம வேலை பார்க்குற இடம் டீசெண்டா இருக்கணுமே, அதுக்காக வேண்டாம்னு சொல்லிட்டு நான் பாட்டு வந்துட்டேன். இந்தா இன்னைக்கு போன இடம் சூப்பர் இடம், கம்பெனி அப்படி இருக்கு, சேலரி சூப்பரா இருக்கு. வேற நமக்கு என்ன வேணும்? எதுவுமே நம்ம வெயிட் பண்ணாதான் நம்மளோட லட்சியத்தை அடைய முடியும். நீ பாட்டு அவசரப்பட்ட எதுவுமே நமக்கு நடக்காது, பாத்துக்க.
ஏமா தாயே, நீ சொல்லலாம் சரிதாம்மா. நான் இப்படியே வேலை பார்த்துட்டு எனக்கு பிடிச்ச வேலையா தேடிக்கிறேன். உன்ன மாதிரிலாம் என்னால பொறுமைசாலியா இருக்க முடியாது. எனக்கு நிறைய கமிட்மெண்ட் இருக்கு. எங்க அக்கா இருக்காங்க, அக்காக்கு மாப்பிள்ளை பார்த்துட்டு இருக்காங்க. என்னால முடிஞ்ச முழு தொகையை கொடுக்காட்டாலும் பாதியாவது அப்பா அக்கா கல்யாணத்துக்காக வச்சுக்கோங்க, நான் கொடுக்க வேண்டாம். உன்ன மாதிரி கிடைச்ச வேலைக்கு தான் நான் போவேன், எனக்கு பிடிச்ச வேலைக்கு தான் போவேன்னு சொன்னா ம்ஹும் நடக்கவே நடக்காது. இப்பவுமே ஒரு வேலைக்கு போனாதான் அக்கா கல்யாணத்துக்குள்ள சீக்கிரம் ஏதாவது என்னால முடிஞ்ச காசு கொடுக்க முடியும். இந்தா இந்த ஃப்ரைட் ரைஸ், அப்புறம் உனக்கு பிடிச்ச ஸ்வீட் எல்லாம் வாங்கி வச்சிருக்கேன், சூடா சாப்பிடுங்க.
என்ன மகா லட்டு கைமா வந்து நிக்க? என்னடி வீட்டுல என்ன ஃபங்க்ஷனா? எனக்கு தெரியாம உங்க வீட்டுல என்ன ஃபங்க்ஷன்? லட்டு வேற நிறைய இருக்குது. என்ன? ஏய் காயு அக்கா, எனக்கு வேலை கிடைச்சிருக்குக்கா. நான் உன்னை கூட இன்னைக்கு இந்த ஆபீஸ் கூப்பிட்டேன்ல, வந்திருக்கலாம்ல. சூப்பர் ஆபீஸ், கூட வேலை பாக்குறவங்க அவ்வளவு ஒரு ஃப்ரெண்ட்லியா இருக்காங்க தெரியுமா. ரொம்ப கஷ்டமான வேலையெல்லாம் கிடையாதுடி. எனக்கு ரொம்ப மனசுக்கு பிடிச்சிருக்கு. சேலரி என்னவோ பதினஞ்சாயிரம் ரூபாய் தான் போதும் எனக்கு. இப்போதைக்கு பதினஞ்சாயிரம் ரூபாய் போதும். இடம் பிடிச்சிருக்கு, அதான் சரி வேலை வேற கிடைச்சிருக்கேன், எல்லாத்துக்கும் லட்டு வாங்கி கொடுக்கலாமேன்னு எடுத்துட்டு வந்தேன். இந்தா எடுத்துக்கோ. டேய் விக்ரம் எடுத்துக்கடா.
இந்த சன் டிவில சொல்லுவாங்களே, இந்த வாரம் அதிரடி வாரம் அப்படின்னு சொன்ன மாதிரி இந்த நாள் வேலைக்கான நாள் போல இருக்க. எல்லாருக்கும் வேலை கிடைச்சிருக்கு. ம் ஏய் மகா, உனக்கு மட்டும் வேலை கிடைக்கல. இந்த இந்த சாரும் ஒரு வேலையில ஏறிட்டாரு. இந்த மேடமும் இன்டர்வியூ போய் ஓகேன்னு வந்துட்டாங்க. நாளையில இருந்து வேலையில ஜாயின் பண்ண சொல்லியிருக்காங்க. ஆமா, நீ எந்த கம்பெனி?
என்எஸ் கம்பெனின்னு இருக்குக்கா, அந்த கம்பெனி தான். எல்லாருமே பரவாயில்ல, நல்லா பேசிக்கிறாங்க. புதுசா வந்திருக்கோம்னு சொல்லிட்டு ரொம்ப திமிரெல்லாம் காமிக்கல, நல்லா சாஃப்டாவே பேசிக்கிறாங்க. சரி சரி, இந்தாங்க லட்டு எடுத்துக்கோங்க. ஏய் வெறும் லட்டை கொடுத்து ஏமாத்தலாம் நினைக்காத. மொத மாசம் சம்பளம் வாங்கினோம்னா பெரிய ஹோட்டல்ல கூட்டிட்டு போறேன். ட்ரீட்டு தான் அக்கா, ட்ரீட்டு கேட்டு வாங்கிக்கோ மகாட்ட.
அவ மட்டும் இல்ல, நீங்க மூணு பேரும் தான் ட்ரீட் வைக்கணும். சேலரி வாங்கினா மொத நாள் மகா, அடுத்த சேலரி வாங்கினா விக்ரம், அடுத்த சேலரி வாங்கினா நீ. சரியா? மூணு பேரும் ஹோட்டல் கூட்டிட்டு போறீங்க. ஏதாவது ஏமாத்துனீங்க அதுக்கப்புறம் இருக்கு உங்களுக்குலாம்.
ட்ரீட் தானே வச்சுட்டா போச்சு. இப்போதைக்கு அதுல ஃப்ரைட் ரைஸ் இருக்கு, எடுத்து சூடா சாப்பிடுங்க. ஆறி போனா நல்லாவே இருக்காது. மகாக்கா நீங்களும் சாப்பிட்டே போங்க.
ஏய் லட்டு எடுத்துட்டு குடுடி. அத்தை வீட்டுக்கு வேற கொண்டு கொடுக்க வேண்டியது இருக்கு. தெருவுல வேற யாருக்கும் கொடுக்கல. முத முத உங்களுக்கு தான் தரணும்னு எடுத்துட்டு வந்தேன். அதெல்லாம் ஒண்ணும் தர முடியாது. எங்க வீட்டுக்கு எடுத்துட்டு வந்தா அது எங்களுக்கு தான். இவ்வளவு லட்டு எனக்கு வேணும். எனக்கு ஸ்வீட் பிடிக்கணும் உனக்கு தெரியல அப்படின்னா நீ எல்லாத்தையும் கொடுத்துட்டு இங்க கொண்டு வந்திருக்கணும். அதெல்லாம் வேற லட்டு வாங்கி கொடுத்துக்கோ. அக்கா இங்க கொண்டா.
கொஞ்சம் வெயில் அடிக்கேன்னு துணியை போட்டேன் பாருங்க, மறுபடியும் மழைக்கு பூராப்பா இருக்கு. துணி காயறதுக்கே பெரிய பாடா இருக்கு. துணியை போய் எடுத்துட்டு வந்துருவோம். ஐயோ இடி வேற இடியா இருக்கப்பா. ஒரே புயலும் மழை குளிரும் மழையுமான இருக்கு. நீ துணியும் காயப்பட முடியாது, ஒரு வேலை நடக்காது.
லட்சுமி,
என்னங்க சொல்லுங்க. துணி எடுத்துட்டு வந்துட்டுமாங்க? மழை வேற பெய்ய மாதிரி இருக்கு. துணியே காய மாட்டுக்கு. என்ன செய்ய? மிஷின்ல போட்டா கூட கொஞ்சம் காஞ்சிரும்னு சொல்லுவாங்க. கையில துவச்சு துவச்சு துணி பாதி தான் காயுது. பாதி பேனை போட்டே காய வைக்க வேண்டியதா இருக்கு. என்னங்க சொல்லுங்க.
லட்சுமி, குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வருமா இந்த வாரம்? கோயிலுக்கு போய் ரொம்ப நாள் ஆச்சுல்ல. பிள்ளைய வேலை வேற கிடைச்சிருக்கு, சந்தோஷமா இருக்கு. வீட்டுல அடுத்தடுத்து சந்தோஷமான நிகழ்ச்சி நல்லபடியா நடக்கட்டும். கோயிலுக்கு போயிட்டு வருவோமா?
கோயிலுக்கா போயிட்டு வருவாங்க, தாராளம் போயிட்டு வருவோம். அதுக்கு என்ன, பிள்ளைகளுக்கு வேலை கிடைச்சிருக்கு, போயிட்டு வருவோம். மேற்கொண்டு நல்லது நடக்கணும்ல, கடவுளை கும்பிட்டுட்டு வருவோங்க. வெள்ளிக்கிழமை போமா?
அட தரகர் போன் போடுதாரு, உன்னை சொல்லுன்னு நினைச்சேன். இந்த என்னன்னு கேட்டுக்கிட்டு. ஆ தரகரியா, ஆ சொல்லுங்க சொல்லுங்க, முத்துவண்டியில பேசுங்க. ஆமா ஆமா. ஆ என்ன? இல்லனே, நேத்து உங்களுக்கு வீட்டு கடைக்கு வந்தேன். வீட்டுல கேட்டு போன் போடுதேன்னு சொன்னீங்க, போன் போடலையா? அதான் என்ன எதுவும் விவரம் கேட்போம் தான். நேத்து சொன்ன பாத்தீங்களா, அந்த இடம் வேண்டாம், அந்த பொம்பளை சரியான நகை பேயா இருக்கும் போல, பணம் பிசாசு எப்பவும் நகை நகைன்னு போட்டு அழுதுட்டு கிடக்கு. அவன் மகனை அப்படியே வச்சுக்கிட்டுவோம். நான் இன்னொரு இடம், இது அதுக்கு முந்தின வீடு தான். நல்ல மாப்பிள்ள, நல்ல கவர்மெண்ட் வேலை பார்க்கான். அவங்களுக்கு நகை நட்டு எதுவுமே முக்கியம் இல்ல. பிள்ளை நல்ல பிள்ளையா இருந்தா போதும்னு தான் எதிர்பார்த்தாங்க. சொன்ன உடனே உங்க ஞாபகம் தான் வந்து, அதான் நாளைக்கே பொண்ணு பார்க்க வர சொல்லட்டுமா? ஏன்னா நாள் நீட்டி வச்சிருக்கு, நல்லா இல்ல. நல்ல காரியம் வரும்போது சடார்னு முடிச்சிடணும் பாத்துடுங்க. ஆ சரிங்கண்ணே, சரி சரி. ஆமா நல்ல விஷயம் இப்படிதான் திடீர்னு யார் மூலமா நடக்கும்னு சொல்லுவோம் எங்க அம்மா. அந்த மாதிரிதான் இருக்கு. ஆமா பிள்ளைங்களுக்கு கல்யாண வயசு வந்தாச்சு, காலகாலத்துல கல்யாணம் பண்ணி வச்சாதானே நமக்கும் நல்லது. ஆஹ் சரி சரி, வர சொல்லுங்க. அதை பத்தி என்ன இருக்கு? நாலு மணிக்கு வருவாங்க. மாப்பிள்ளைய கூட பிறந்த ஒரே ஒரு தங்கச்சி மட்டும்தான். அந்த பிள்ளை படிச்சுக்கிட்டு இருக்கு. மாப்பிள்ளை கவர்மெண்ட் வேலையில இருக்கான். அம்மா அப்பா நல்ல குடும்பம் பாத்துக்கிடுங்க. உங்க பிள்ளைய தங்கமா வச்சுக்கிடுவாங்க. நாளைக்கு நாலு மணிக்கு வர சொல்லுங்க. ஆ சரிங்க, அதுக்கு என்ன வர சொல்லுங்க. கவர்மெண்ட் வேலைன்னு சொல்லிங்க, நிறைய நகை நட்டுலாம் கேட்க மாட்டாங்கல்ல. அதெல்லாம் இங்க கவலையே படாதீங்க. அவங்க நகை நட்டு எதுவுமே வேண்டாம்னு சொல்லிட்டாங்க. அவங்க பிள்ளைக்கு அவங்க செஞ்சா செய்யாங்க, செய்யலைன்னா போட்டுன்னு சொல்லிட்டாங்க. இதை விட என்ன வேண்டி இருக்கு? நல்லா குடும்பம் பாத்துக்கிடுங்க. நான் நேத்து உங்கள்ட்ட ஒண்ணு சொன்னேன் பாத்தீங்களா, அந்த பையனை தான் இந்த பிள்ளை பார்க்கலான்னு பார்த்தேன். ஆனா அவங்க அம்மா ஆரம்பத்துல எழுபது பவுன் போட்டு இருந்தாலாம், இப்ப ஐம்பது பவுன் வேணும்னு ஒத்த கால்ல நிக்கா. சரி, அப்படிப்பட்ட குடும்பத்துல நம்ம பிள்ளைய கொடுத்துட்டு கஷ்டப்பட முடியாதுல்ல, அதாவது வேண்டாம்னு வச்சுட்டேன். இது நேத்து ராத்திரி அந்த சம்பந்தம் வந்துச்சு திடீர்னு. இந்த உங்க ஞாபகம் வந்து போன் மாப்பிள்ளை வீட்டுல பேசிட்டேன், பொண்ணு வீட்டுல கேட்டு நல்ல பதிலா சொல்லுன்னு சொன்னாங்க. அதான் போன போட்டேன். சரி, நல்லபடியா நடக்கிற நல்ல விஷயம். நாலு மணிக்கு வருவாங்க. லட்சுமி பத்தியா, இப்பதான் குலதெய்வம் கோயிலுக்கு போலாம்னு நம்ம நினைச்சு பேசணும். அதுக்கடையில நல்ல விஷயம் நடக்குது பத்தியா. நல்ல இடமா, நான் சொன்னேன்ல உங்கள்ட்ட சொல்லுன்னு சொல்லுன்னு நினைச்சேன். நேத்தே தரகர் வந்து சொன்னாரு, நல்ல இடம், பொண்ணை பார்க்க வர சொல்லட்டுமா என்னன்னு. நான் வீட்டுல கேட்காம ஒண்ணும் சொல்ல மாட்டேன்னு சொல்லிட்டேன். அப்ப இப்பதான் போன் போட்டாரு, அந்த இடம் வேண்டாம், இது அதை விட நல்ல இடமா வந்துருக்கு, பையன் கவர்மெண்ட் வேலையா, பிள்ளைய நல்லா பாத்துக்கிடுவான், நல்ல குடும்பம்னு சொன்னாங்க. அதான் நாளைக்கு வாங்கன்னு சொல்லிட்டேன் பாத்துக்க. பாரு, குலதெய்வம் கோயிலுக்கு போறோம்னு தான் சொன்னோம், அதுக்கடையில நமக்கு நல்லது நடந்திருக்கு பத்தியா.
என்னங்க திடீர்னு பொண்ணு பார்க்கணும்னு சொல்லிங்க? யாரு எவரு என்ன ஒண்ணும் விசாரிக்காம திடீர்னு பொண்ணு பார்க்க வர சொன்னா எப்படி?
அவங்கள்ட்ட கொஞ்சம் பொறுக்க சொல்லுங்க. எல்லாம் உடனே உடனே நடக்குன்னா முடியுமா? எதுவுமே ஆற அமரா செஞ்சாதான் நல்லா இருக்கும்.
ஏன் நாளைக்கு பொண்ணு தானே பார்க்க வராங்க. பொண்ணு பார்த்து நான் உடனே கல்யாணம் பண்ணி கூட்டு போறாங்க. பொண்ணு பார்த்துட்டு வரட்டும், நம்மளும் ஆளு எப்படின்னு பார்ப்போம். அவங்களுக்கு நம்மள பிடிக்கட்டும், நமக்கும் அவங்கள பிடிக்கட்டும். பிடிச்சதுக்கு அப்புறம் மத்தது பேசிக்கிடுவோம். நல்ல நேரம் வரும்போது நம்ம தடுக்க கூடாது லட்சுமி.
சரிங்க, நீங்க சொல்லதும் சரியாதான் படுது. நம்ம ஐஸும் பாவம் நல்ல இடத்துக்கு அவ போனா நமக்கு அதை விட சந்தோஷம் என்ன இருக்கு? சரி, நான் பிள்ளைகள்கிட்ட சொல்லுங்க. நாளைக்கு பொண்ணு பார்க்க வராங்கன்னா எல்லாம் வாங்கணுமே. ம் என்னென்ன வாங்கணும்னு எல்லாம் எழுதி தரேன். காலையில வாங்கி கொண்டு வந்துருங்க. என்ன நாலு மணிக்கே வருவாங்க?
மித்ரா, என்னடி இங்க வந்து உட்காந்துருக்க காலேஜ் முடிஞ்சதுல இருந்து? ஏன்? ஒண்ணும் இல்லம்மா, இன்னைக்கு எங்களுக்கு ஒரு புது சார் வந்திருக்காங்க. நல்லாவே அவங்க சொல்லி தர மாட்டாங்க. அவங்க டீச் பண்றது எனக்கு சுத்தமா பிடிக்கல. இப்ப ஸ்கூல்னா கூட நம்ம பிரின்சிபல்கிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ணலாம். காலேஜ் இது எங்க அவங்கள்ட்ட போய் என்ன நான் சொல்றதுக்கு? எனக்கே புரியல. நல்லா படிக்கிற ஸ்டூடெண்ட் எனக்கே பிடிக்க புரியல, மத்தவங்களுக்கு எப்படி புரியும்? அதான் எப்படி இதை சரி பண்ண, இப்ப தானே வந்திருக்காங்க. உம் அவங்கள்ட்ட சொன்னா தப்பா எடுத்துப்பாங்களா என்ன ஏதுன்னு யோசிச்சுட்டு இருக்கேன். புதுசா வந்திருக்காங்க, போக போக பழகிடுவாங்க. நீ ஆரம்பத்திலே நீங்க டீச் பண்ணது கொஞ்சம் எங்களுக்கு புரியல அப்படின்னு சொன்னா அவங்க அவங்களோட ஸ்டைல மாத்திக்கிடுவாங்கல்ல. ம் சொல்லி பாரு, கண்டிப்பா மாத்திக்கிடுவாங்க. டீச்சர்ஸ் தானே, அவங்களுக்கு தெரியாத என்ன இருக்கு. சரி, உன்கிட்ட ஒரு விஷயம் பேசணும். அண்ணனுக்கு நல்ல இடமா ஒரு பொண்ணு இருக்கான். நம்ம தரகர் கோபி இருக்கார்ல, நேத்து சொன்னாரு. அதான் நாளைக்கு பொண்ணு பார்க்க போலான்னு இருக்கோம். நீ நாளைக்கு காலேஜ் போயிட்டு மத்தியானத்துக்கு லீவ் போட்டுட்டு வரியா, இல்ல காலேஜ் ஃபுல்லாவே லீவ் போடுவியா? என்னம்மா சொல்லுங்க, அண்ணனுக்கு பொண்ணு பார்க்க போறோமா? திடீர்னு வந்து சொல்லுங்க. அண்ணனுக்கு இப்ப கல்யாணமே கல்யாணம் பண்ணி வைக்கணும்? அவனுக்கு என்ன அவ்வளவு வயசாயிட்டு? ஏமா இப்ப என்ன அவசரம் அண்ணனை கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கு? பயமா இருக்குமா? என் கிளாஸ்ல ஒரு பிள்ளைங்க இப்படிதான். அண்ணன் தங்கச்சி ரொம்ப க்ளோஸ். கல்யாணத்துக்கு அப்புறம் அந்த பொண்ணு அந்த ஒரு மாசத்துல பிரிச்சு கூட்டிட்டு போயிட்டா. அது மட்டும் இல்ல, அவங்க குடும்பத்துல யாருமே ஒட்டாம அப்படியே கூட்டிட்டு போயிட்டா. இப்ப அவளும் அவங்க அண்ணனும் பேசிக்கிறது கூட இல்ல, சண்டை கூட இழுத்து விடுவாளாம். எனக்கு பயமா இருக்குமா, என்னையும் அண்ணனையும் பிரிச்சுட்டா வரவ. ஏய் என்னடி லூஸ் மாதிரி பேசிட்டு இருக்க? அதுக்குன்னு உங்க அண்ணனை கல்யாணம் பண்ணாம முடியுமா? அது ஏன் வந்தா பிரிக்க போற? நல்லா இருக்கே, வந்தவளை பிரிச்சு கூட்டிட்டு போறதுக்கு அவளை கல்யாணம் பண்ணி வைக்கி. வந்து குடும்பத்தோட ஒன்னா இருந்து கூட மாட வேலை பார்த்து சந்தோஷமா இருக்கிறது தானே அவளை கல்யாணம் பண்ணி கூட்டிட்டு வருது. பிரிச்சுட்டு போயிருவாளோ? அது ஏன் பிரிச்சுட்டு போயிருப்பானா? வந்தவனே வரவுல தலையில தூக்கி ஆடணும்னு வையன், அவளை நம்மள இவ்வளவு நாள் ஆக்கிடுவா கொஞ்ச நாள்ல. அதுக்கப்புறம் அவளை ஆட்டோமேட்டிக்கா அவங்கள பிரிச்சு கூட்டிட்டு போயிருவா. அப்படின்னா என்னைக்கு நடந்துக்கவே கூடாது. வரும்போதே கொஞ்சம் நம்ம திமுறா கெத்தா நடந்துக்கிட்டோம்னு வையன், அவளுக்கு நம்ம மேல கொஞ்சம் பயம் இருக்கும். கடைசி வரை அந்த பயம் இருக்கும். அந்த பயத்திலேயே காலத்தை ஓட்டிடுவாளுக. உன் ஃப்ரெண்டுக்கு அம்மா அதெல்லாம் தெரியாதான் இருக்கும். ரொம்ப இடம் கொடுத்துருப்பாங்க, அதான் அவ இழுத்துட்டு போயிருப்பா. என்னடி நீ அம்மா, நீ என்ன நினைச்சுக்கிட்ட? வரப்பறவ இழுத்துட்டு போறத வாயை வந்து பாத்துட்டு இருப்பேன் நினைச்சிட்டியோ? அந்த அளவுக்கு விட மாட்டேனா? வரவள அப்படி விட்டுருவணும். நீ எல்லாம் அதெல்லாம் பயப்படாத. உன் அண்ணனுக்கு நல்ல இடமா வரும்போது நம்ம கல்யாணம் பண்ணிக்கிறது தப்பே இல்ல. வரவள்கிட்ட நம்ம ஆரம்பத்துல கொஞ்சம் ஸ்ட்ரிக்டா இறுக்கமா இருந்துட்டோம்னு ஏன் கண்டிப்பா அடங்கி உடங்கி இருப்பா. அதெல்லாம் நீ பயப்படாத. உன் அண்ணனை எவ்வளவு இழுத்துட்டு போக முடியாது. ஏன்னா நான் வளர்த்த வளர்ப்பு அப்படி. இல்லம்மா, எனக்கு என்னமோ பயமா இருக்கு. அட யாடி நீ, என் வயசுல பிறந்து நினைக்கும் போது வெக்கமா இருக்கு. இவ்வளவு தூரம் பயந்துட்டு இருக்க. அதெல்லாம் ஒண்ணும் யாரையும் யாரையும் பிரிச்சு கொண்டு போக முடியாது. நான் இருக்கிறது வர சரியா? பேசாம இரி. நாளைக்கு பேசாம காலேஜ் லீவ் போட போடு, இல்ல மத்தியானம் கிளம்பி வரதா வா. பொண்ணு பார்க்க போகணும், நம்ம நாலு பேர் தான்.
என்னம்மா என்னாச்சு தங்கச்சிக்கு? என்ன ஏய் என்னாச்சு?
உன் தங்கச்சி என்ன நான் சொல்லடா, பயந்துகிட்டு இருக்கா. உனக்கு தரகர் ஒரு சம்மந்தம் கொண்டு வந்தாரு, நல்ல பொண்ணு நல்ல இடம், நாளைக்கே பொண்ணு பார்க்க வாங்கன்னு. உடனே போன் போட்டு சொல்லலான்னு இருந்தேன். சரி நீ வேலைக்கு போயிட்டு வா அப்புறம் சொல்லலான்னு. அதான் அவள்கிட்ட சொல்லி நாளைக்கு காலேஜுக்கு மத்தியானத்துக்கு அப்புறம் வந்துரு அப்படின்னு. அண்ணனே என்னையும் பிரிச்சிருவா அப்படி இப்படின்னு பயந்துகிட்டு இருக்கா. உன்ன எப்படியும் உன் தங்கச்சி உன்ட்ட யாரால பிரிக்க முடியுமாடா?
என்ன மித்ரா இதுக்கு போய் வருத்தப்பட்டுட்டு இருக்கேன்? நீ வருத்தப்படுறதா இருந்தா எனக்கு அந்த கல்யாணமே தேவையில்லை. கடைசி வரை என் தங்கச்சிக்கு அண்ணனாவே நான் இருந்துட்டு போயிருக்கேன். ஆமா பொண்ணெல்லாம் எதுவும் பார்க்க வேண்டாம். என் தங்கச்சி அழுதா, அவளுக்கு பிடிக்காத விஷயம் நான் எதுவும் செய்ய மாட்டேன்.
நல்ல அண்ணன் நல்ல தங்கச்சி தான். இப்படி கல்யாணம் பண்ணாம கடைசி வரை இப்படி இருப்பீங்களாக்கும். போடா நீ, அவதான் ஏதோ சின்ன பிள்ளைத்தனமா பேசுறானா, நீ வேற. நல்ல பொண்ணு, எப்பமாவது வர நேரம் புரோக்கர் சொல்லுவாரு நம்ம தகுதிக்கு ஏத்த மாதிரி போய் பார்த்துட்டு வருவேன்டா. அவ கிடக்குறா.
மித்ரா இங்க பாரு, என் அண்ணன் யாரையும் கல்யாணம் பண்ண மாதிரி இல்ல. என் தங்கச்சிக்கு நல்ல ஒரு அண்ணனா எப்பவும் கடைசி வரை நான் இருப்பேன். என் தங்கச்சி கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் கூட நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன், எந்த அவசரமும் இல்ல. அம்மா நீங்க அந்த தரகருக்கு முதல்ல போன் போட்டு நாங்க நாளைக்கு வரலன்னு சொல்லுங்க.
இங்க பாருடா, அவதான் ஏதோ சொல்றா, நீ பேசிட்டு இருக்காத. தரகத்தை எல்லாம் சொல்லியாச்சு, அவங்களும் பொண்ணு வீட்டுல பேசியாச்சு. நாலு மணிக்கு நாளைக்கு பொண்ணு பார்க்க போறோம். உனக்கு ஆபீஸ்ல நாளைக்கு மத்தியானம் பர்மிஷன் கிடைக்கும்னா நீ மத்தியானம் வா, இல்லையா நாளைக்கு லீவ் போட்டுரு சரியா? பொண்ணு வீட்டுக்கு கொண்டு போய் கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் வாங்க வேண்டியது இருக்கு.
இங்க பாருங்கம்மா, தரகத்தை தயவு செஞ்சு போன் போட்டு சொல்லுங்க. இப்ப எனக்கு இந்த கல்யாணத்துக்கு எந்த அவசரமும் இல்ல. தங்கச்சியை படிப்பு முடிச்சுட்டு அவளை நல்ல ஒரு ஆள் கையில ஒப்படைச்சதுக்கு அப்புறம் தான் இந்த கல்யாணத்தை பத்தி நான் யோசிக்கணும்னு இருக்கேன். அதுக்குள்ள கல்யாணம் கல்யாணம் சொல்லி தங்கச்சியை கஷ்டப்படுத்திட்டு இருக்கீங்க.
ஐயோ பாவம் அண்ணே, நமக்காக கல்யாணமே வேண்டாம்னு சொல்றான். ம்ஹும், நம்ம பண்றது ரொம்ப பெரிய தப்பு. பொண்ணு பாத்துட்டு வரதுனால ஒண்ணும் உடனே கல்யாணம் ஆக போறது இல்ல. ஒருவேளை நல்ல பொண்ணா வந்திருந்தா வேண்டாம்னா இருக்கு, நம்ம மூலமா அதை தட்டி விடக்கூடாது. ம்ஹும், நாளைக்கு நம்ம பொண்ணு பாத்துட்டு வர்றோம். அம்மா அண்ணன் சொல்ல நீ பாட்டு தரதுக்கு போகணும்னு போட்டுறாத. நம்ம நாளைக்கு எல்லாருமே பொண்ணு பார்க்க போறோம். அண்ணனுக்கு சீக்கிரம் கல்யாணம் பண்ணி வைக்கணும். அண்ணி கூட எனக்கு கொஞ்சம் டைம் பாஸ் ஆகும்ல, இப்படி செவரையே பாத்துட்டு இருக்காண்டல்ல. அண்ணே நாளைக்கு நம்ம கண்டிப்பா போறோம்.
அத்தான் உங்க ரெண்டு பேர்த்தையும் பார்க்க எனக்கு ரொம்ப பொறாமையா இருக்கு. வீட்டுல இருந்தே நாற்பதாயிரம் மாசம் சம்பாதிக்கீங்க. என் கூட படிச்ச ஒரு புள்ள வேலைக்கு போய் பத்தாயிரம் மாசம் பார்க்கறதுக்கே பெரிய விஷயமா இருக்கு. அந்த பிள்ளை என்கிட்ட அடிக்கடி கேட்கும், உங்க அத்தாங்கள்ட்ட என்ன வேலை பார்க்காங்க, எப்படி என்ன, நானும் அதுல ஜாயின் பண்ணலாமான்னு கேட்டுக்கிட்டே இருப்பான். கொஞ்சம் சொல்லுவீங்களா தான்? என் ஃப்ரெண்டுகிட்ட நான் சொல்லுவேன்ல.
உன் ஃப்ரெண்டுகிட்ட நான் சொன்னேன்னு ஒரு விஷயத்த சொல்லு. பத்தாயிரம் ரூபாய் கொடுத்தாலும் அந்த வேலையே பாருங்க, வீட்டுல இருந்து வேலை பார்க்கணும் ஆசைப்படாதீங்க அப்படின்னு சொல்லு. ஏன் தெரியுமா ஏன் சொல்லுவேன்னா, நம்ம வேலை வெளியே போய் பார்க்கணும். ஏன் காலையில nine thirty to six o'clock இல்ல எயிட் ஓ கிளாக்னு கூட வச்சுக்கேன், அதோடி நம்ம ஒர்க்கு முடிஞ்சிடும். மாசம் பத்தாயிரம் ரூபாய் சம்பளம் கிடைச்சிரும். நம்ம மைண்ட் ஸ்ட்ரெஸ் இல்லாம நம்ம பாட்டு வந்துடலாம். ஆனா ஒர்க் ஃப்ரம் ஹோம்னு கொடுக்காங்களே, எனி டைம் வேலை தான். காலையில இருந்து வீட்டுல ஃபுல்லா இருந்து சம்பளத்தை வாங்க நீ பாட்டு சொல்லிட்ட. நீ இல்ல, உன்ன மாதிரி நிறைய பேர் சொல்லிட்டு தான் இருக்காங்க. இதனால எங்களுக்கு நிம்மதியா சாப்பிட முடியாது, நிம்மதியா தூங்க முடியாது. திடீர்னு மீட்டிங், திடீர்னு மேனேஜர் கூப்பிடுவாரு, அப்படி எதுலயுமே கலந்துக்கிட முடியாது. வீட்லயே இருக்கான் தான் பேரே தவிர சம்பளம் வாங்குறோம். ஆனா இது ஒரு சாட்டிஸ்ஃபைடான விஷய வேலைன்னு சொல்லவே முடியாது.
போத்தா நீ ஏதோ பொறாமையில சொல்லுங்கன்னு நினைக்கேன். வீட்டுல இருந்து நாற்பதாயிரம் ரூபாய் சம்பாதிக்க ரொம்ப பெரிய விஷயம். வெளியே போய் நம்ம மாவு வித்து கூட மாசம் மூவாயிரம் ரூபாய் பார்க்கறதே பெரிய விஷயமா இருக்கு. அப்படி இருக்கும்போது வீட்லயே நாற்பதாயிரம் வாங்குறது பெரிய விஷயம் தான். நீ சொல்ல முடியாதுன்னா சொல்ல முடியாதுன்னு சொல்லு. அதுக்குன்னு உன் ஃப்ரெண்ட்ட போய் நீ பார்க்க வேலைதான் பெரிய வேலைன்னு சொல்லேன்னு சொன்னா அவ என்ன கிளியிலையும் கிழிக்க மாட்டா.
என் லூசு கையில அண்ணன் சொல்றது ஹண்ட்ரட் பர்சன்ட் கரெக்ட். பத்தாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்கினாலும் நமக்கு திருப்தியா இருக்கும், மனசு திருப்தியா இருக்கும், வீட்டு டென்ஷன் நமக்கு இருக்கும். வேலையை வேலையை பாக்குற டைம் ஓடி முடிச்சுட்டு நம்ம வீட்டுக்கு வந்து நம்ம வேலையை பார்க்க ஆரம்பிச்சிடலாம். ஆனா ஒர்க் ஃப்ரம் ஹோம் அப்படி கிடையாது. Any time pressure, any time work, any time tension தான். இது மட்டும்தான் இருக்கும். இதனால ஒரு கோயில் போக முடியாது, ஒரு ஃபங்க்ஷன் போக முடியாது, வீட்லயே நிம்மதியா சாப்பிட கூட முடியாது.
கையில நீ வந்ததுக்கு அப்புறம் தான் அந்த வீடே கலகலகலன்னு இருக்கு. ஒரு பொம்பளை பிள்ளைல நீ எவ்வளவு நாள் கவலைப்பட்டிருக்கேன் தெரியுமா? ஆனா நீ வந்ததுக்கு அப்புறம் அந்த கவலையே இல்ல. தினம் வந்துட்டு அத்தை தோசை கரைச்சு கொடுக்கட்டுமா, தேங்காய் திருவி கொடுக்கட்டுமா, வீடு பெருக்கட்டுமா, துணியை காய போட்டுமா, ஏதாவது ஒரு வேலையை செஞ்சுட்டு போயிருவேன். எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். அவ மகாதான் வரவே மாட்டா. எது சொன்னாலும் படிக்கணும், வேலை போறேன் அப்படி இப்படின்னு ஏதாவது சொல்லுவா. சரி படிச்ச பிள்ளை இல்ல, நம்ம அவளை எதுவும் கூப்பிட்டு கஷ்டப்படுத்த கூடாதுன்னு கூப்பிட மாட்டேன். இந்தா இந்த பூவை வையேன். அன்பு, இந்த பூவை குடுடா கையில்ட்ட.
அத்தை எனக்கு யார் இருக்காத உங்களை விட்டா? வீட்டுக்கு ஒத்த பிள்ளையா பிறந்து தொலைஞ்சிட்டேன். ம் வீட்லயே எந்த நேரமும் இருக்க முடியுமா? நம்மெல்லாம் ஒண்ணுக்குள்ள ஒண்ணு இல்ல அத்தை. இந்த அக்காங்க மட்டும் தினம் எனக்கு பாக்கலைன்னா தூக்கமே வராது அத்தை. அத்தானே உங்களை மாமாவை எல்லாத்தையும் பார்த்தா எனக்கு அன்னைக்கு நிம்மதியான பொழுது விடிஞ்ச மாதிரி இருக்கும், நிம்மதியா தூங்குன மாதிரியும் இருக்கும். ஏதாவது அத்தா கிண்டல் அடிப்பாங்க, நானும் பதில் கிண்டல் அடிப்பேன். அப்படி நாள் போறதே தெரியாது. அத்தான் சொல்ல மாதிரி ஒர்க் ஃப்ரம் ஹோம்ல இருக்கிறது கூட நல்ல விஷயமா தான் படுது. இல்லாட்டா ரெண்டு பேரும் வேலைக்கு போயிட்டா யார்கிட்ட போய் பேசுவேன்?
ஏய் என்னடி வீட்டுக்கெல்லாம் போகணும் உனக்கு என்னமே இல்லையா? காலையில வந்து பிளேடு போட ஆரம்பிச்சிருப்பல. இந்தா உங்க அம்மா என்ன தேடிட்டு இருக்காங்க, வீட்டுக்கு போ சீக்கிரம்.
ஏய் உனக்கு என்னடி, எனக்கு உரிமைப்பட்ட வீட்டுல நான் வந்து உட்காந்துருக்கேன். இது என் அத்தை வீடு, அத்தாங்களை பார்க்க நான் வந்திருக்கேன். ஏன் இங்கேயே இருப்பேன், நாள் முழுக்க இங்க படுத்து கூட தூங்குவேன். அதுக்கு எனக்கு உரிமை இருக்கு. யாரும் எதுவும் கேட்கட்டும் பாப்போம். ஆமா நீ என்ன பெருசா எல்லாத்தையும் கொண்டு வந்துட்டு இருக்க?
போண்ட எனக்கு பேசி ஜெயிக்க முடியுமா? வாயாடி வாயாடி, இந்த ஊர்லயே வாயாடி யாருன்னு கேட்டா உன்னதான் சொல்லுவாங்க, கயல் வாயாடின்னு. உன்னை பெற்றவன் எடுக்க நான் என்ன பாடுபட போறானோ எனக்கே தெரியல. அத்தா எனக்கு வேலை கிடைச்சிருக்குதே. அன்புதான் எடுத்துக்கோங்க, லட்டு எடுத்துக்கோங்க.
அவனை மாத்திரம் அன்பு அத்தான்னு கூப்பிடுறா, நம்மள மட்டும் கார்த்தி கார்த்தின்னு.
ஆமா பெரிய ஐஏஎஸ் வேலை கிடைச்சிருக்கு மேடமுக்கு, லட்டு கொண்டு வந்திருக்காங்க, எடுத்துக்கோங்க அத்தை.
ஆனா பொம்பளைங்க சண்டை பார்க்கறது சுவாரஸ்யமா இருக்கும்னு கேள்விப்பட்டிருக்கேன். இவ்வளவு சுவாரஸ்யமா இருக்கும்னு எனக்குதான் தெரியும். கொலாயடி சண்டை தோத்துரும் போல இருக்க.
அத்தா இவள மாதிரிலாம் என்ன நினைக்காத, என் ரேஞ்சே வேற. நான் யார்ட்டையும் சத்தம் போட்டு கூட பேச மாட்டேன். இது இது எப்ப வந்தாலும் என் வாயை இழுத்துக்கிட்டே தான் இருக்கும். ஏதாவது வாயை கிண்டி சண்டை போடணும் அதுக்கு, அப்பதான் நிம்மதியா தூங்கும்.
ஆமா, இவ வாயே பேச மாட்டா. இங்க பாருங்க தான், வாய் பேசுனவங்கள கூட நம்பிடலாம். இந்த மாதிரி ஊமை கொட்டான நம்பவே நம்பாதீங்க. இதுக வெளியே ஒண்ணு வச்சிருக்கோம், மனசுக்குள்ள ஒண்ணு வச்சிருக்கோம். எங்களை மாதிரி ஆளுக்கெல்லாம் அப்படி இல்ல, மனசுல ஒண்ணு வச்சு வெளியே ஒண்ணு பேச தெரியாது. எதுவும் பட்டுன்னு விழுக்குன்னு சொல்லிடுவோம்.
ஏ சும்மா இருடி கையில, சும்மா இரு. அவ ஏதோ வேலை கிடைச்சிருக்கு லட்டு கொண்டு வந்திருக்கா. என்ன வேலைமா? அத்தை கம்ப்யூட்டர்ல என்ட்ரி போடுற வேலை மாசம் பதினஞ்சாயிரம் ரூபாய் சேலரி. அதான் நாளைல இருந்து ஜாயின் பண்ண சொல்லிருக்காங்க. சரி இந்த சந்தோஷத்தை எல்லாரோட ஷேர் பண்ணிக்கலாம்னு வந்தேன். இவ இப்ப இருந்தா கண்டிப்பா நான் வந்திருக்க மாட்டேன்.
ஏய் இந்த பாரு, என்ன என்ன வம்புக்கு இழுக்காத, பாத்துக்க. பெசாட்டு லட்டா குடிச்சா போயிட்டே இரு.
நான் எதுக்கு போனோம்? உனக்கு அத்தை வீடு மாதிரி எனக்கு இது மாமா வீடு. எனக்கு இது உரிமைப்பட்ட வீடு தான். நீ சொன்ன மாதிரி நானும் உன்னை உட்காந்துருப்பேன், தலைவணி போட்டு படுத்து தூங்குவேன். ஏன் நாளைக்கு கூட போவேன். நீ சொல்லிதான் நான் போகணும்னா இருக்கு. நமக்கு வாச ரெண்டு மருமகளும் தங்கமான மருமவ. கார்த்திக்கும் அன்புக்கும் ஏத்த ஜோடி. இவ்வளவு ரெண்டு பேர்த்தையும் கார்த்திக்கும் அன்புக்கும் பேசி முடிக்கணும் சீக்கிரம். கார்த்தி லட்டு எடுத்துக்கோ, எனக்கு இன்னைக்கு வேலை கிடைச்சிருக்கு. காலையில போவேல பூ கூட கொண்டு வந்தியே. ஓப்பன் ஹேர் போட்டிருந்தேன், அதான் பூ வைக்க முடியல. கொண்டு வந்தாரு பூவு, நீங்க கொடுத்தீங்கன்னு. நான் ஓப்பன் ஹேர் போட்டனால அதுவும் ஹேர் பின் வேற இல்லையா, அதான் பூ வைக்கல. அத்தைகிட்டே கொண்டு கொடுத்துருங்கன்னு சொல்லிட்டேன்.
ஐயையோ போட்டு விட்டுட்டால. இவள்கிட்ட யார் இப்ப பூ கதையை கேட்டா? ஐயோ அம்மா கோயிலுக்குலாம் கொடுக்க சொல்லுச்சு.
என்னது பூனா உனக்கு கொடுத்து விட்டனா? இல்லையே, கோயிலுக்கு தான் உனக்கு கொடுத்துருவான்னு சொன்னேன். அதுவும் கோயிலுக்கு கொடுக்காம கொண்டு வந்துட்டான். ஏய் கார்த்தி, கடைசியில மகாக்கு தான் பூ கொண்டுட்டு போனியோ? அதான் சொல்லி தொலைய வேண்டியதானே. என்கிட்ட சொன்னா கோயிலுக்கு கொடுக்க மாட்டா, நீங்க சொன்ன கோயில் இல்லாம வேற கோயிலுக்கு கொண்டு கொடுத்துட்டேன்னு சொன்னான்.
ம் வேணாம் மினிக்கி, கார்த்தி எத்தனை வளைச்சு போட்டுற போல இருக்க.